ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தம்பி எங்கிருந்து உட்காரக்கூடாது, தம்பி உட்காரக்கூடாதுயா, தம்பி உட்காரக்கூடாது. அண்ணே நீ யாருன்னு நீ என்ன உட்காரக்கூடாது. அதனை தொடர்ந்து நாகப்பன் சிவப்பட்டி சந்திரன் அவர்கள் காலை, அதனை தொடர்ந்து மேட்டுப்பட்டி பால்பாண்டிபுர பார்த்திபன் நினைவாக அமரன் அவர்கள் காலை. இதுதான் இறுதி சுற்று. எல்லா மாடும் அறிவித்தாச்சு. எங்களை யாரும் தொந்தரவு படுத்தாதீங்க, எல்லாரும் கம்பெனி கேட்கிறேன். சார் சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் கலந்திருக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலை சேர்ந்த ருக்மணி மாலா அவரது காலை. அந்த காலை அடைப்பதற்கு கல்லம்பட்டி சேர்ந்த பால் நாச்சியம்மன் திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காளையார்கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாதிரி சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு தமிழ் முரசு வழக்கறிஞர் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு சபரி அவர்கள் சார்பாகவும் ஆயிரத்தி ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் உயர் திரு அண்ணாமலை அவர்கள் சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு வேட்டு ராஜசிம்மன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் கே கல்லம்பட்டி சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திரு புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் எல்லா கபடியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்தோம்? பரிசு பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறாரா, காலைகளுக்கு பெருமை சேர்க்கிறாரா? மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக திரு வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒரு கல்லம்பட்டி சேர்ந்த வெள்ளைச்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி எட்டு வழங்கி சிறப்பிக்கிறாரா. கீழ திருத்தப்பட்டி சேர்ந்த திரு மோகன் அவர்கள் சார்பாக அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. அரசன் பேக்கரி உரிமையாளர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் பரிசு தொகைகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று அத்தனை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காலை காலை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றது நோக்கத்தோடு கல்லம்பட்டி சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா, காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டு சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அனைத்து மாடுகளுக்கு வெள்ளி காயின்கள் வாரி வழங்கிய தொழிலதிபர் அட்டப்பட்டி சேர்ந்த குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடானகோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். ஏழும் சிறு சேரும் சிறுகுடி நாட்டை சேர்ந்த ஏழு சிங்கத்தூர் கோகுல் சந்தூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வரைக்கும் சிறப்பிக்க உள்ளார். பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்கே பாப்பா காளையார் கோயில் நேருக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கே பாப்பா? ஏ உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டு வருவீங்க. போட்டினா இதுல ஒரு எங்கே பாப்பா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக பன்னீராட்ட மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பார்க்கலாம்? அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்க, முன்னாடி இருக்காது அண்ணே, இந்த கடைசிக்கிட்ட பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காணி காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றவெல்லாம் சிறப்பு பெயரை தந்து கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டி சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? போட்டினா இதுல உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. காளையா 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 மாடு கலந்திருக்கப்பட்டு ஆறு நிமிடங்க. மாடு கலந்திருக்கப்பட்டு ஆறு நிமிடங்க. எங்க பார்த்தா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பரிசு வெல்ல போவது காளையா காளையா? மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரிக்காலை. இதற்கு அடுத்தபடியாக கலந்தான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சட்டநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூறுகிறார். அந்த காலை அடுப்பதற்கு சேரன்பட்டியை சேர்ந்த தங்க நடேச வீரரா தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூறுகிறார். நேரங்கள் நெருங்கி அறிவித்தது நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரிக்காலை. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறேன் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேரும் திருமடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகர் ஊராட்சி சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராட்ட மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துரா மதுரை மாவட்டம் கல்லம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையார் கோவில் நகரை சேர்ந்த காளையார் கோவிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காரிக்காலை. காளையார் கோவில் நகரை சேர்ந்த ருக்மணி அம்மாள் ஸ்ரீயானந்தம் அவரது காரிக்காலை. அந்த காலை எப்படியும் இருந்து பரிசுத்தை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு தம்பி கொஞ்சம் நிதானமாக விளையாடுங்க, அவசரப்படாதீங்க. மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த வாழாட்சி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில
அனைத்து சுற்றுகளுக்கு மாவட்ட உரிமையாளர்களுக்கு வேஷ்டி வழங்கி சிறப்புவது ஐசன் கால்கடை நகைக்கடை உரிமையாளர் சிவகுமார் என்பதை பெருமை சேவை வருகின்றார்.
பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறாவா? காளையார்கோவிலை சேர்ந்த ருக்மணி அம்மா திருஞான கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்றார். கல்லம்பட்டி சேர்ந்த வாழ்நாச்சி அம்மன் திரௌபதி அம்மன் குழு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பார்த்தோம் சிறப்பு பரிசு சொல்லியிருக்காரு.
மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடம் நிறைவேற்ற என்பது பெருமை சேவை வருகின்றார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சேலம் சிறுநாடு வேலங்கை சிங்கப்பூர் கோவில் சந்திரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, பிஜேபி மாநில அண்ணாமலை சார்பாக கிழக்கு மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி நாகராஜ் ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மணப்பட்டி மரக்கடை முத்துவார் அலுவலகத்தாரின் சவரக்கலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, கல்லம்பட்டி வெளிச்சம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பிஜேபி மாநில செயலாளர் வழக்கறிஞர் தமிழ் மற்றும் பிஜேபி மாவட்ட செயலாளர் சமன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் விழாக்குழுவினருடைய பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தத்தமேடு காவல்துறை பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த காலை அடுத்தடுத்து சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் நடைபெறுகிறார். அன்னை வாடிவாசல் பக்கத்தில் உட்கார்ந்துருங்க வேண்டாம். வாடிவாசல் பக்கத்தில் உட்கார்ந்துருங்க. மதுரை மாவட்டம் தத்தமேடு காவல்துறை பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த காலை அடுத்தடுத்து சோழம்பட்டி
ஒன்றிய கவுன்சிலர் புருஷோத்தமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தம்பி எங்கிருந்து உட்காரக்கூடாது.
தம்பி உட்காரக்கூடாதுயா, தம்பி உட்காரக்கூடாது. அண்ணே நீ யாருன்னு நீ ஏன் உள்ள போறீங்க? காலையில காலையிலா கல்லம்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறேன். கல்லம்பட்டி வீரர்கள்
சந்திரன் உட்கார்ந்து
வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறேன்.
அமமுக கவுன்சிலர் புருஷோத்தம் சார்பாக.